அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ஒரு சிறப்பான துவாவை பற்றி பார்க்கலாம். இந்த துவாவுடைய சிறப்பு என்னன்னா, முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை அளவு, எவ்வளவு முஸ்லிம்கள் இருக்காங்களோ அவர்களுடைய எண்ணிக்கை அளவு நமக்கு நன்மையை பெற்றுத்தரும். அந்த திக்கர் என்னன்னு பார்க்கலாம், அதோடைய சிறப்பை பற்றி பார்க்கலாம். ஹஜ்ரத் உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் தினமும் இந்த ஒரு துவாவை ஓதினாலோ அவர் முஸ்லிம்களின் எண்ணிக்கை அளவுக்கு நன்மையை அவருக்கு வழங்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் அப்படின்னு உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் இடம்பெற்றுள்ள நூல் தஃப்ரானி. அந்த துவா, அந்த சிறப்பான துவா என்னன்னா, அல்லாஹ் மஃபிர்லி வலில் முஃமினீன வல் முஃமினாத். யா அல்லாஹ், என்னுடைய மற்றும் மூமினான்க ஆண்கள் பெண்கள் அனைவரின் பாவங்களையும் மன்னிப்பாயாக. அல்லாஹ் மஃபிர்லி வலில் முஃமினீன வல் முஃமினாத். இது ரொம்ப சிறப்பான துவா. இது வெறும் சின்ன வார்த்தை தான். இதை நாம ஈஸியாக மனப்பாடம் பண்ணிக்க முடியும். நம்ம இதை சீக்கிரமாகவே மனனம் செய்யறதுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். இந்த ஒரு துவாவை நாம தினந்தோறும் நாம ஓதி வந்தா முஸ்லிம்கள் மூமின்களுடைய எண்ணிக்கை எவ்வளவோ அவ்வளவான நமக்கு நன்மையை பெற்றுத்தரும். இது ஒரு சிறந்த சிறிய துவா. இந்த துவாவை நாம அதிக அதிகமாக ஓதி நம்மளுடைய நன்மைகளை அதிகப்படுத்தி கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.